அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் பதினைந்தாம் அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தையின் முதல் பகுதி. கிறிஸ்து இயேசுவின் முன் மாதிரிக்கு ஏற்ப நீங்கள் ஒரே மனத்தினராய் இருக்குமாறு என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். கிறிஸ்து இயேசுவின் முன் மாதிரிக்கு ஏற்ப நீங்கள் ஒரே மனத்தினராய் வாழுங்கள் என்று ரோமை நகர மக்களை பார்த்து சொல்லும் புனித பவுல், கிறிஸ்து இயேசுவின் முன் மாதிரிக்கு ஏற்ப நாமும் ஒரே மனத்தினராய் வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு அழைப்பு விடுக்கிறார். தூய தந்தையே, நாம் ஒன்றாய் இருப்பது போல என்று சொல்லி ஆண்டவர் இயேசு தந்தையாம் கடவுளை நோக்கி ஜெபிப்பதாக புனித யோவான் எழுதிய நற்செய்தி பதினேழாம் அதிகாரம் பதினோராம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. தந்தையாம் கடவுளும் ஆண்டவர் இயேசுவும் ஒரே உள்ளத்தினராய் ஒரே மனத்தினராய் வாழ்ந்ததாக இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. காரணம் என்ன? இருவரும் தங்களுக்கு உகந்ததை தேடாமல் இருவரும் பிறருக்கு உகந்ததையே தேடி வாழ்ந்ததால் இருவரும் ஒரே உள்ளத்தினராய் ஒன்றாய் வாழ்ந்ததாக இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. தொடக்க கால திருச்சபையில் இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டு வாழ்ந்த மக்கள் ஒரே உள்ளத்தினராய் ஒரே மனத்தினராய் வாழ்ந்ததாக திருத்தூதர் பணிகள் நூல் நான்காம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. காரணம் என்ன? தொடக்க கால திருச்சபையில் இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டு வாழ்ந்த மக்கள் தங்கள் நலனுக்காக வாழவில்லை, மாறாக அவர்கள் பிறர் நலனுக்காக வாழ்ந்தார்கள். தொடக்க கால திருச்சபையின் மக்கள் தங்களுக்கு உகந்ததை தேடவில்லை, மாறாக பிறருக்கு உகந்ததையே தேடி வாழ்ந்தார்கள். எனவேதான் தொடக்க கால திருச்சபையில் இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டு வாழ்ந்த மக்கள் ஒரே உள்ளத்தினராய் ஒரே மனத்தினராய் வாழ்ந்ததாக இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்று நம் குடும்பத்திலும் நாம் அனைவரும் ஒரே மனத்தினராய் வாழ வேண்டும் என்றால் நம் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் நமக்கு உகந்ததை தேடாமல் பிறருக்கு உகந்ததையே தேடி வாழ்வோம் என்று சொன்னால், நம் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் தன் நலனுக்காக வாழாமல் நம் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் பிறர் நலனுக்காக வாழ்வோம் என்று சொன்னால், நம் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் விட்டு கொடுத்து வாழ்வோம் என்று சொன்னால் நம் குடும்பத்திலும் தெய்வீக அமைதியும் தெய்வீக அருளும் ஆறாய் பெருக்கெடுத்து ஓடும். நம் குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் பொங்கி வழியும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நம் குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒரே மனத்தினராய் வாழ வேண்டும் என்று சொன்னால் நம் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் பிறருக்கு உகந்ததையே தேடி வாழ்வோம். நம் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் பிறர் நலனுக்காகவே வாழ்வோம். நம் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் விட்டு கொடுத்து வாழ்வோம். ஏனென்றால் விட்டு கொடுத்து வாழ்ந்தவர்கள் கெட்டு போனதாகவோ கெட்டு போன மனிதர்கள் விட்டு கொடுத்ததாகவோ சரித்திரமில்லை. எனவே விட்டு கொடுத்து வாழ்வோம். அப்பொழுது நம் குடும்பத்தில் தெய்வீக அருளும் தெய்வீக அமைதியும் ஆறாய் பெருக்கெடுத்து ஓடும். நம் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சமாதானமும் என்றும் நிலவும். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை எங்கள் கண்கள் காணும்படி செய்த உம்முடைய கிருபைக்கு நன்றி நன்றி சொல்லுகிறோம். அப்பா, இந்த நாளிலும் உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் ஒரே மனத்தினராய் வாழ வேண்டும் என்றால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே டேடி, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் பிறருக்கு உகந்ததையே தேடி வாழும் போது, வரப்போகிற நாட்களில் நாங்கள் பிறர் நலனுக்காக வாழும் போது, வரப்போகிற நாட்களில் நாங்கள் விட்டு கொடுத்து வாழும் போது, அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் வரப்போகிற நாட்களில் எந்த குறையும் இன்றி, எந்த கவலையும் இன்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.